சொல்லுவாங்க இங்கே அரபிக் கண்ட்ரியில். அதை பாருங்கள், எவ்வளோ அழகாக நீட்டாக க்ளீன் பண்ணுறாங்க. அதை க்ளீன் பண்ணுறப்ப அதில் என்ன வருதுங்கிறீங்க? மேக்ஸிமம் நம்ம தலைமுடி தான் மே நண்பர்களே, எல்லாம் தலைமுடி தான் அதிகமாக வருது அதில். அழுக்கு. ஆனால் அங்கே பாருங்கள், எவ்வளோ தண்ணியை அடித்து ஏர் ப்ரெஷர் இதோட தண்ணி அடித்து அந்த தண்ணியிலே இது சபுனு சோப்பு தூள் கெமிக்கல்லாம் எல்லாம் கலந்து அதிலே ஊற்றி அடிக்கிறாங்க. ஆனால் தண்ணி ஊற்றி அலசி துவைக்காமல் எவ்வளோ க்ளீனாக இப்படியே சுத்தம் பண்ணிடுறாங்க பாருங்கள். அப்படியே பூரா அழுக்க பாருங்கள், அழுக்காக இருந்ததெல்லாம் சூப்பராக ஆகிடுதுங்க. நம்ம ஊர்லலாம் நம்ம பாய் பெட்ஷீட்லாம் என்ன பண்ணுவோம், ஊற வச்சு போட்டு அடித்து துவைப்போம். ஆ இங்கே பாருங்கள், க்ளீனாக ஆகிடுதுங்க. ஆனால் அழுக்கு கிழுக்கு எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக எடுத்துங்க. அழுக்கு கறை கம்ப்ளீட்டாக எல்லாம் எடுத்துடுதுங்க. மேக்ஸிமம் எல்லாம் நீட்டாக தான் இருக்கும். இருந்தாலும் அந்த சின்ன சின்ன கரைகள், அந்த குழந்தைங்க விளையாடுறது, அந்த சாப்பிட்டுட்டு அப்படியே ஒன்று ரெண்டு சாக்லேட் அப்படியே கீழே கொட்டி தடவிட்டு போயிடுறது, நல்லா அழுக்கு எல்லாம் கரெக்டாக நீட்டாக எடுத்துடுதுங்க. ஒரு ரெண்டு ஜூலியா அன்றைக்கி கழுவுனாங்க எங்கள் வீட்டில் வந்து. அதில் இந்த ஒரு ஜூலியா அந்த ஜூலியா கழுவுறது தான். இன்னொரு ஜூலியா கழுவுனது நான் வீடியோ எடுக்க முடியல, ஆனால் அதை நான் கடைசியில் காட்டியிருக்கேன். இந்த வீடியோ பாருங்கள், எவ்வளோ அழகாக எவ்வளோ க்ளீனாக. மூணு பேர் வந்தாங்க. ஒரு ஒரு மணி நேரத்தில் அந்த ரெண்டு ஜூலியா கழுவி முடிச்சிட்டாங்க. அது எப்படியும் எவ்வளோ பெருசு இருக்குன்னா மேக்ஸிமம் எப்படியும் ஒரு இருபதுக்கு இருபது குறையாம இருக்குங்க. ஒரு ஜூலியா இருபது அடிக்கு இருபது குறையாம இருக்கும். இந்த இருக்கு பாருங்கள் இன்னொரு ஜூலியான்னு சொன்னேன்ல, இது நான் வீடியோ எடுக்க முடியல கழுவுறப்ப. இருந்தாலும் சின்ன சின்ன கரைகள் போகாமல் இருக்கும். அதெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா சும்மா அந்த சோப்பு தூள் மாரி கெமிக்கல் ஊற்றி லைட்டாக அப்படியே ப்ரெஷராக தேய்ச்சி எடுப்பாங்க. தேய்ச்சி எடுத்தால் எல்லாம் கிளியர் ஆகிடும் நண்பர்களே. எப்படி இருக்குது பாருங்கள், அந்த தேய்க்கிறாப்புல பாருங்கள் ஒரு நண்பர். எல்லாம் சுத்தமாக ஒரு அழுக்கம் இருக்காது நண்பர்களே, சூப்பராக இருக்கும். பாருங்கள், ஆனால் வெயிட்டாக இருக்கும் நண்பர். இதெல்லாம் தண்ணி நான் தண்ணியில் போட்டு நனைச்சிட்டோம்னா தூக்க முடியாது, சரியான வெயிட்டாக இருக்கும். இந்த மிஷின் தான் அப்படியே உரியிறது, ப்ரெஷரெல்லாம் அப்படியே உரியும், காற்றை உள்ற இழுக்கும். அப்படிங்கும்போது அங்கே இருக்கிற அழுக்கு கிழுக்கெல்லாம் தண்ணியோடு சேர்த்து எடுக்கும். ரோசாப்பூ பாருங்கள், இது ப்ரெஷ் ரோஜாப்பூ நண்பர்களே. இது வந்து லப்பரு பிளாஸ்டிக்கே கிடையாது, ஒரிஜினல் ரோசாப்பூ. அது ஒரு கண்ணாடி கூண்டில் இருக்குது. அது ஆக்கி ஆக்சிஜன் போகிறதுக்கு தனியாக இருக்குது. ஆட்டோமேட்டிக்காக தண்ணி அதில் தெளிச்சுக்கும். அது எப்படி இருக்குது பாருங்கள். கிட்டக்கிட்ட இது வச்சு ஒரு ரெண்டு மாதம் ஆச்சு, அப்படியே தான் இருக்குது அந்த ரோசா செடி.